இன்றைக்கி நம்ம Naatthanaar Kitchenல ஒரு ஹெல்த்தியான உளுந்தங்களி ரெசிபி தான். கருப்பு உளுந்து ஒரு கப் எடுத்திருக்கோம். பச்சரிசி அரை கப் எடுத்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு பொன்னிறமாக வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடுவோம். மிக்சி ஜாரில் என்ன தான் நம்ம பவுட்ரு பண்ணாலும் கொஞ்சம் குறகுறப்பு தன்மை இருக்க தான் செய்யும். இப்போ ஒரு கப்பு மாவு எடுத்தோன்னா வெல்லம் போட்டு பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு கப் மாவுக்கு 3 கப்பு தண்ணி, வெல்லத்துக்கு ஒரு கப்பு தண்ணியாக வச்சுக்கிறணும். இதே வெள்ளைக்களியாகவே பண்ணி மேலே நம்ம நல்லெண்ணெய் வெல்லம் போட்டு சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா 4 கப்பு தண்ணி மாவுக்கு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடணும். மாவை கையிலே நல்லா கரைச்சி விட்டு ஊற வச்சிட்டோம்னா கெட்டி தட்டவே தட்டாது. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக கெட்டி இல்லாமல் பண்ணிடலாம். அதை அடுப்பில் வச்சு நல்லா மெல்லிசாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இப்படி கிண்டிக்கிட்டே வந்தோன்னா இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கே தெரியும் கெட்டியே தட்டாது. ஓரளவுக்கு வெந்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெயை ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு கப் மாவு எடுத்தோம்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் கப் அளவுக்குனாச்சும் ஆயில் சேர்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் ஊற்றி ஊற்றி வேக வச்சு நல்லா களி வெந்து அந்த சட்டியிலேருந்து அப்படியே திரண்டு வரும். அந்த பக்குவம் வந்தோடனே கொஞ்சம் லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சு களி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இறக்கிட்டு ஆறினோடனே இன்னும் இறுக்கம் கொடுக்கும். நம்ம இந்த கிண்டின பதமே போதும். அப்படி கரைச்சி அந்த மாதிரி செய்யையில் வந்து கட்டியே விழாது. புதுசாக பண்ணுறவங்க கூட ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நம்ம செஞ்ச களியை பிளேட்டில் எடுத்து வச்சு நல்லெண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றி அதில் தேவையான அளவு வெல்லம் போட்டு, வெல்லம் இல்லை கருப்பட்டி ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து மண்டை வெல்லம் சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை கூட ஒரு மாதிரி கசப்பாக தெரியும். மண்டை வெல்லம் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மண்டை வெல்லம் சேர்த்து மண்டை வெல்லம் இடித்து சேர்த்துக்கிறணும். நல்லெண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு தேவையோ நல்லா ஊற்றி சாப்பிடலாம். இது எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி.